மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு? 234. 234ல எத்தனை தொகுதிகளை கூடுதலான வாக்குகள் திமுகவுக்கு கிடைத்தது? 221. அப்ப மீதி எத்தனை இருக்கு? 13. இந்த 13ல அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இந்த 4 கட்சி ஷேர் பண்ணிக்கணும். இந்த 13 சீட்டு 221 தொகுதியில திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதனால்தான் நம்ம முதல்வர் சொன்னாரு, படைப்போம் 200, அதாவது வெல்வோம் 200, படைப்போம் வரலாறுன்னார். போன வருஷம் பிப்ரவரி நம்முடைய முதல்வருக்கு இருந்த செல்வாக்கு 36%. இப்ப எத்தனை சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா 57% மாறி இருக்கு. அப்படின்னா 21% உயர்ந்திருக்கிறது. ஒரு வருஷத்துல போன பிப்ரவரிக்கும் இந்த பிப்ரவரிக்கும் 21% உயர்ந்திருக்கிறது. இந்த அளவுக்கான சதவிகிதம் வேற எந்த முதல்வருக்காவது இதுல இந்த பெரிய மாநிலங்கள்ல யாருக்காவது இந்த அளவுக்கான சதவிகிதம் most popular CM in home ஸ்டேட்டுங்கிற இந்த தலைப்புல எந்த முதல்வருக்காவது இந்த செல்வாக்கு உயர்ந்திருக்காருன்னா யாருக்கும் இல்லை. முதலில் அந்த அதிலையும் முதல் இடத்தில் இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். எல்லா மாநிலமும் இந்த திட்டத்தை நான் செயல்படுத்துறேன்றான். இங்க 1000 ரூபாய் நம்ம தரோம்னு சொன்ன திட்டத்தை, நாம செஞ்சுட்டு இருக்கிற திட்டத்தை நாங்க செய்யறோம்னு சொல்லி மற்ற மாநிலங்களில் இருக்கிற பாஜக சொல்லுது. டெல்லியில தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. முதல்ல ஆம் ஆத்மி கட்சி தான் சொன்னாங்க, தளபதியை போல நாங்க எங்க ஊர்ல டெல்லியில வந்து இந்த உரிமை தொகை திட்டத்தை தரேன்னாங்க. அவர் சொன்ன உடனே காங்கிரஸ் சொன்னாங்க, காங்கிரஸ் சொன்ன உடனே பாஜக சொன்னாங்க. 3 பேருமே இந்த உரிமை தொகையை நாங்கள் தருகிறோம் என்று அங்கே தொடங்கி இருக்கிறார்கள் என்றால், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்தியாவில் இருக்கிற அது அனைத்து தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் தேர்தல் அறிக்கையே இங்கிருந்து தான் தயாராகி போதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். எதிரான நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கிற வகையில் ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு உறுதிமொழியை அவருடைய பிறந்த நாள் விழாவில் தொடர்ந்து இம்மாதம் முழுவதும் நடைபெறுகிற நிகழ்வுகளின் வாயிலாக இந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த கூட்டத்தில் தலைமை கழகத்தால் வலியுறுத்தப்பட்டிருக்கிற இந்த உறுதிமொழி எடுக்கப்படவிருக்கிறது. வருகை தந்திருக்கின்ற அனைவரும் எழுந்து நின்று என் பின்னால் இந்த 5-6 வரிகளை கொண்ட உறுதிமொழியை ஏற்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். கொஞ்சம் எல்லாரும் எழுந்திருக்கலாம், அப்படி பின்னாடியே சொல்லணும் ப்ளீஸ். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
பண்ணி தான் நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவருடைய பிறந்த நாள் விழாக்களை 182 கூட்டங்கள் நடத்தணும். ஒரு மாசத்துல மாவட்ட கழகத்தின் சார்பில் 182 கூட்டங்கள், 364 பேச்சாளர்கள். அதில் 182 புது பேச்சாளர்கள், 182 பழைய இயக்கத்தின் சொற்பொழிவாளர்கள்னு சொல்லி 364 சொற்பொழிவாளர்களோடு ஒரு நாளைக்கு 6 கூட்டம் 7 கூட்டம்னு 182 கூட்டம் தொடர்ச்சியாக செப்டம்பர் 27 தொடங்கி நவம்பர் 27 வரைக்கும் நடத்தணும். அது இயக்க வரலாற்றில் ஒரு பெரிய சாதனை. அன்னைக்கு தொடங்கணும். இந்த மாதிரி ஒரு 8:30க்குள்ளே நம்ம இந்த கூட்டங்களை முடிச்சிடணும், 10 மணி வரைக்கும் மக்களை காக்க வைக்கக்கூடாது, 8:30 மணிக்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி கூட்டத்தை தொடங்கணும். அதனால தான் எவ்வளோ வேலை இருந்தாலும் நானும் 5:30 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்து 5:45க்கெல்லாம் இந்த கூட்டத்தை ஆரம்பித்தாச்சு. நான் பேசி முடித்தோடனே நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மானமிகு வழக்கறிஞர் அருள்மொழி அவருடைய சீரிய சிந்தனை மிக்க உரை உண்மையில் வேளச்சேரி மக்களுக்கு ஒரு பெரிய அளவிலான வரவேற்பை தருகிற உரையாக இருக்கும். சகோதரி அருள்மொழி அவர்கள் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே மரியாதைக்குரிய நம்முடைய திருச்சி என் சிவா வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் மேடைக்கு வந்துடுவார். அவர் வந்த உடனே அவர் பேசி அநேகமாக நான் சொன்ன இந்த 8:30க்குள்ளே இந்த கூட்டம் கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதனால் வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு ஒரு 8:30க்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லங்களுக்கு செல்லலாம் என்கின்ற வகையில் இந்த கூட்டம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னாடி ஏராளமான பேர் நிறைய செய்திகளை சொன்னாங்க. நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் விழா எடுக்கிறோம். ஏன் பிறந்தநாள் விழா, எதுக்கு பிறந்தநாள் விழா நடத்தணும், அதுக்கான அவசியம் என்ன? ஒரு தலைவர், ஒரு நல்ல தலைவர், தமிழ்நாட்டிற்கு ஏராளமான திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற தலைவர், தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த தலைவராக வளர்ந்திருக்கிற தலைவர், இந்தியாவில் நம்பர் 1 முதலமைச்சர் என்று பாராட்டுகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிற தலைவர், இப்படிப்பட்ட தலைவருக்கு எவ்வளோ சொன்னாலும் தகும். இந்த தலைவருக்கு தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் கொட்டிவாக்கம் YMCA மைதானத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 23 தோழமை இயக்க தலைவர்களை கொண்டு ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு நிகரான கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. தொடர்ந்து அதற்கு முந்தைய நாள் கவிப்பேரரசு வைரமுத்து தலைமையிலான ஒரு கவியரங்கம் நடத்தப்பட்டது. நேற்றைக்கு சைதாப்பேட்டையில் பெருமதிப்பிற்குரிய அமைச்சர்கள் அண்ணன் ஏவா வேல் அவர்களும் நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களும் கலந்து கொண்ட கூட்டம் நடத்தப்பட்டது. இன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களும் அருள்மொழி அவர்களும் உரையாற்றுகிற கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை பெருமதிப்பிற்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களும் ஜெகத் ரட்சகன் அவர்களும் பங்கேற்கிற கூட்டம் வேளச்சேரி சாலை சைதாப்பேட்டையில் நடைபெறவிருக்கிறது. நாளை மறுநாள் பெருமதிப்பிற்குரிய இனிய அண்ணன் நேரு அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் பங்கேற்கிற கூட்டத்தை இனிய நண்பர் ஆனந்த் அவர்கள் இதே வேளச்சேரி பகுதியில் நடத்தவிருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த கூட்டங்கள் வருகிற 31ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. 31ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிற கூட்டங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அமைச்சர்களும் பேசவிருக்கிறார்கள். நான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் பத்திரிகை தந்தபோது, என்னப்பா கேபினெட் முழுக்கவுமே வந்து பேசுகிறாங்களான்னாரு. ஆமாங்கண்ணா, ஒட்டுமொத்த அமைச்சர்களும் பேசவிருக்கிறார்கள். அதாவது இது ஒரு பெரிய, எதுவுமே ஒரு பெரிய சிறப்பு. ஒரு மாவட்டத்தில் நடைபெறுகிற கூட்டத்தில் எல்லா அமைச்சர்களும், மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த அமைச்சரவையும் பேசுகிற வகையில் இந்த மாவட்டத்தில் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த கூட்டத்தை இனிய நண்பர் ஜெகதீசன் நடத்தி கொண்டிருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னைக்கு இப்போ நீங்கள் ஒரு 15-20 நாளுக்கு முன்னாடி இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. யாரெல்லாம் அதை பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, வந்திருக்கிற வழக்கறிஞர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தாய்மார்களும் இப்போ நிறைய சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருக்கிறீங்க, தொலைக்காட்சிகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடிலாம் வெறும் டிவி சீரியல் மட்டுமே பார்த்துட்டு இருந்த நம்முடைய சகோதரிகள் இப்போ செய்திகளையும் கூடுதலான அளவு கவனம் செலுத்துறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வகையில் இந்த சி ஓட்டர்ஸும் நம்முடைய அந்த இந்தியா டுடேவும் கணக்கெடுப்பு நடத்துனதுல ஒரு 2 செய்தி சொல்லியிருக்கிறாங்க. மூட் ஆஃப் the nation அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கணக்கெடுப்பு. அது என்ன மூட் ஆஃப் the nation? மக்களின் மனநிலை இன்னைக்கு தேசிய அளவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கணக்கெடுக்கிறாங்க. ஏற்கனவே எம்பி எலெக்ஷன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலுக்கான அந்த இது ஒரு வருஷம் முடிஞ்ச ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கும் போது இந்தியா முழுக்க மக்களோட மனநிலை எப்படி இருந்தது, ஒரு வருஷம் முடிஞ்ச நிலையில இப்போ எப்படி இருக்குங்கிறத கணக்கெடுத்தாங்க. அந்த கணக்கெடுத்து நடத்தினப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போன எலெக்ஷனில் நமக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பாண்டிச்சேரி உள்ளிட்ட அந்த 40க்கு 40மே ஜெயித்தோம். அது மக்களோட மனநிலை மிக சிறப்பாக இருந்தது. ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு, அது குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு பார்க்குறாங்க. இப்போ பார்க்குறப்ப தமிழ்நாடு முழுக்க அந்த கருத்து கணக்கெடுப்பு நடத்தினதில் போன வருஷம் நடத்துகிறப்ப எவ்வளோ சதவிகிதம் பேர் தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு சொன்னால் 47% பேர் ஆதரவாக இருந்திருக்காங்க. 47% பேர் ஆதரவாக இருந்தப்ப நாம் 40க்கு 40 ஜெயிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு 47%ங்கிறது எந்த வகையிலாவது இன்னைக்கு ஒரு சில அரசியல் தற்கொலைகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, திமுகவுக்கு ஆதரவு குறைந்து வருகிறது, மக்களிடத்தில் எதிர்ப்பு கூடி வருகிறது, இதெல்லாம் சொல்றான்ல. அவனுக்கு பதில் என்னன்னா, இந்த கருத்து கணக்கெடுப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னா 47% ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப எவ்வளவு சதவீதம் இந்த மூட் ஆஃப் the nation கருத்து கணக்கெடுப்புல சொல்லப்பட்டதுக்குன்னா 52% உயர்ந்திருக்கிறது. 0.5% 0.25% குறையுன்னு எல்லாரும் சொல்லுவான், ஆனா 5% உயர்ந்திருக்கிறது. சொன்னது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இந்த 5% உயர்ந்திருக்கிறது, இன்றைக்கு தேர்தல் நடந்தாலும் 40க்கு 40 மீண்டும் திமுக வெற்றி பெறும். இந்த 40 வெற்றி பெறும் போது தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் கூடுதலான வாக்குகள் திமுகவுக்கு கிடைச்சிச்சு? 221 தொகுதிகளில் கிடைச்சிச்சு. மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு? 234.
234ல எத்தனை தொகுதிகளை கூடுதலான வாக்குகள் திமுகவுக்கு கிடைத்தது? 221. அப்ப மீதி எத்தனை இருக்கு? 13. இந்த 13ல அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இந்த 4 கட்சி ஷேர் பண்ணிக்கிறது 13 சீட்டு. 221 தொகுதியில திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதனால்தான் நம்ம முதல்வர் சொன்னாரு, படைப்போம் 200, அதாவது வெல்வோம் 200, படைப்போம் வரலாறுன்னார். இன்னைக்கு அதையும் தாண்டி 234க்கு 234 அந்த இடங்களையும் வெற்றி பெறுவோம் என்கின்ற நிலையில் இன்றைக்கு அந்த மூட் ஆஃப் the nation என்கின்ற அந்த கருத்து கணக்கெடுப்பில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. சரி, இது ஆட்சிக்கு. இந்த ஆட்சியை நடத்துகிற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவருக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே செல்வாக்கு இருக்கிறது, அதுவுமே ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. அது என்ன கருத்து கணக்கெடுப்புன்னா, அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்கன்னா, most popular CM in home state, அதாவது அதிக முக்கியத்துவம் பெற்ற தலைவர் அந்த சொந்த மாநிலத்தில், most popular CM in home state அப்படிங்கிற அந்த தலைப்புல கருத்து கணக்கெடுப்பு நடத்தினப்ப போன வருஷம் பிப்ரவரியில தளபதிக்கு இருந்த செல்வாக்கு, நம்முடைய முதல்வருக்கு இருந்த செல்வாக்கு 36%. போன வருஷம் பிப்ரவரி நம்முடைய முதல்வருக்கு இருந்த செல்வாக்கு 36%. இப்ப எத்தனை சதவிகிதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா 57% மாறி இருக்கு. அப்படின்னா 21% உயர்ந்திருக்கிறது. ஒரு வருஷத்துல போன பிப்ரவரிக்கும் இந்த பிப்ரவரிக்கும் 21% உயர்ந்திருக்கிறது. இந்த அளவுக்கான சதவிகிதம் வேற எந்த முதல்வருக்காவது, இந்தியாவில் மொத்தம் 36 மாநிலங்கள் இருக்கு. சிக்கிம் மாதிரியான சின்ன சின்ன மாநிலங்கள் அது வேற, பெரிய மாநிலங்கள் ஏராளமா இருக்கு, மகாராஷ்டிரா, பீகார், அந்த மாதிரி ஒடிசா, அந்த மாதிரி மாநிலங்கள். இதுல இந்த பெரிய மாநிலங்கள்ல யாருக்காவது இந்த அளவுக்கான சதவிகிதம் most popular CM in home ஸ்டேட்டுங்கிற இந்த தலைப்புல எந்த முதல்வருக்காவது இந்த செல்வாக்கு உயர்ந்திருக்காங்கன்னா யாருக்கும் இல்லை. முதலில் அந்த அதிலையும் முதல் இடத்தில் இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு இன்னைக்கு எல்லாருமே மகிழ்ந்து இந்த மாதிரியான பிறந்த நாள் விழாக்களை கொண்டாடுகிறோம். அதிலும் குறிப்பா திமுக நடத்துகிற இந்த நிகழ்ச்சிகள்ல ஏராளமான தாய்மார்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? இங்க பேசின அத்தனை பேருமே சொன்னாங்க. நண்பர் கபிலன் நினைக்கிறேன் பேசும்போது சொன்னாரு, 1,15,00,000 தாய்மார்களுக்கு இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை தரோம். மீதி விட்டு போனவங்களாம் இப்போ அப்ளை பண்ணவங்களெல்லாம் இப்போ வீடு வீடாக வந்து அதிகாரிகள் சரிபார்ப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் 2 மாசத்துல விட்டு போய் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு எல்லாமும் கிடைக்க போகுது. ஒரு நல்ல தகவல் சொல்லியிருக்காங்க அரசாங்கத்தில். கண்டிப்பாக அதுவுமே கிடைக்க போகுது. இது மாதந்தோறும் 1000 ரூபாய் தர்ற இந்த திட்டம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு புதிதாக தொடங்கப்பட்டதற்கு பிறகு யாரெல்லாம் அதுக்கு பின்னாடி தேர்தல் நடத்த தொடங்கினாங்களோ இந்தியாவில் எல்லா மாநிலமும் இந்த திட்டத்தை நான் செயல்படுத்துறேன்றான். இங்க 1000 ரூபாய் நம்ம தரோம்னு சொன்ன திட்டத்தை, நாம செஞ்சுட்டு இருக்கிற திட்டத்தை நாங்க செய்யறோம்னு சொல்லி மற்ற மாநிலங்களில் இருக்கிற பாஜக சொல்லுது. டெல்லியில தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. முதல்ல ஆம் ஆத்மி கட்சி தான் சொன்னாங்க, தளபதியை போல நாங்கள் எங்கள் ஊரில் டெல்லியில் வந்து இந்த உரிமை தொகை திட்டத்தை தரேன்னாங்க. அவர் சொன்ன உடனே காங்கிரஸ் சொன்னாங்க, காங்கிரஸ் சொன்ன உடனே பாஜக சொன்னாங்க. 3 பேருமே இந்த உரிமை தொகையை நாங்கள் தருகிறோம் என்று அங்கே தொடங்கி இருக்கிறார்கள் என்றால், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்தியாவில் இருக்கிற அது அனைத்து தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் தேர்தல் அறிக்கையே இங்கிருந்து தான் தயாராகி போதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ காலை உணவு திட்டமும் இங்கே சொன்னாங்க. காலை உணவு திட்டம் இன்னைக்கு ஒரு 18 லட்சம் குழந்தைங்க, 33,000 பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைங்க காலை உணவு திட்டத்தால் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இலவச பேருந்து பயணம் அதாவது 640 கோடி பயணங்கள் இதுவரை நடைபெற்றிருக்கிறது. ஒரு பயணம் ரெண்டு பயணம் இல்லை, இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 640 கோடி பயணங்கள், 640 கோடி பயணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால், இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வருகை தந்து விட்டிருக்கிற தாய்மார்களாகிய நீங்கள் எத்தனை சதவிகிதம் பேர் பேருந்துகளில் அரசு பேருந்து பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் 32% பேர் தான் மகளிர் அரசு பேருந்து பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு எவ்வளவு சதவீதம் பேர் பயன்படுத்துறாங்க? 57%. 32% தாய்மார்கள் பேருந்து பயணத்தை பயன்படுத்தி கொண்டிருந்த நிலை மாறி இந்த இலவச பயணம் திட்டத்தை அறிவிச்சதுக்கு அப்புறம் 25% இன்றைக்கு கூடியிருக்கிறது. 57% இன்றைக்கு கூடுதலான வகையில் மகளிர் அந்த பேருந்தை பயன்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் மகளிரிடையே பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மகளிரிடையே மிகப்பெரிய அளவிலான பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஆண்கள் கையில பாக்கெட்ல 100 ரூபாய் 50 ரூபாய் இருக்குதோ இல்லையோ, தாய்மார்களிடத்தில் இன்றைக்கு பணம் தாராள புழக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பா இந்த கணக்கெடுப்புல அந்த பொருளாதார ஆய்வாளர்கள் சொன்னது என்னன்னா, இந்த இலவச பேருந்து பயணத்தை நீங்க பயன்படுத்த தொடங்கினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு எவ்வளவு தொகை இதுல மிச்சப்படுத்தப்படுதுன்னா 888 ரூபாய் பேருந்து பயணத்தின் மூலம் சராசரியா இதுல உங்களுக்கு மிச்சப்படுத்தப்படுகிறது, சேமிப்பு கிடைக்கிறது. 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, பேருந்துல ஒரு 888 ரூபாய், நான் முதல்வன் திட்டத்தில் ஒரு 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டத்தில் ஒரு 1000 ரூபாய், இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஆண் ஒரு பெண் 2 பேருமா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களாக இருந்தால் புதுமை பெண் அந்த நான் முதல்வன், புதுமை பெண் தமிழ் புதல்வன், இந்த 2 திட்டத்தில் மட்டும் 1000 1000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கும். தாய்மாருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். பேருந்தில் மிச்சப்படுத்தப்படுறது 888. ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே 4000 ரூபாய் வரை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் ஒரு நல்ல திட்டங்களின் மூலமாக உங்களை வந்து சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அதே வீட்டில் கொஞ்சம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் யாராவது இருந்தால் OAP என்று சொல்லப்படுகிற அந்த ஓல்ட் ஏஜ் பென்ஷன் இன்னைக்கு 1200 ரூபாய் தரப்படுது. அதே வீட்டில் யாருன்னா ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் இருந்தால் 1500 2000 ரூபாய் ஆக்கி அந்த 2000 ரூபாய் தரப்படுகிறது. இப்படி எல்லா தரப்பினரும் குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரே ஆட்சி இந்திய அளவில் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த திட்டங்கள் தான் இன்றைக்கு உலக அளவில் முன்மாதிரி திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நம் முன்மாதிரி அரசை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் விழாவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்தநாள் விழாவில் திரளாக பங்கேற்றிருக்கிற தாய்மார்களாகிய நீங்கள், உங்களுடைய வாழ்த்துக்கள் தான் அவரை இன்னமும் நீண்ட காலம் வாழ வைக்கும், மன நிம்மதியோடு வாழ வைக்கும், மன மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்கின்ற வகையில் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி.